ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா லாட்ரி ஸ்ரீசக்தி நானூற்றி அறுபத்தி ஒன்று ட்ரா நம்பரு. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு வந்து அஞ்சு ஏழு ஆறு எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்பது எடுத்த நம்பர் அது ஆறாக மாற்றிட்டேன். அதில் ரெண்டு நம்பர் எடுத்துருக்கேன். ஏ போர்டுக்கு ஆறு அல்லது ஏழு வரலாம். எட்டு வந்தனால பி போர்டுக்கு அஞ்சு ஆறு அதேமாதிரி ரெண்டு எடுத்து அதை ஒன்றா மாற்றிருக்கேன். ஸோ பி போர்டுக்கு ஆறு ஒன்று, சி போர்டுக்கு நாலு ஆறு ரெண்டு கொடுத்து அதை மூணாக மாற்றிருக்கேன். ஸோ சி போர்டுக்கு நாலு மூணு. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு எடுத்து ஆறு எடுத்துருக்கேன். அதே மாதிரி த்ரீ பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றி அறுபத்தி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, அறுநூற்றி பதிமூணு, அறுநூற்றி அறுபத்தாறு, எழுநூற்றி அறுபத்தி மூணு. நேற்று பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வின்னிங் வந்து கொடுத்தது பாஸ் ஆகிருக்கு, சிங்கிளாக கொடுத்தது. இன்றைக்கி கொஞ்சம் ஆல் போர்டு வந்து ஏதோ ஒரு போர்டில் வந்து கண்டிப்பாக பாஸ் ஆகும். எட்டு வந்தனால ஏழு எடுத்திருக்கேன். அஞ்சு இருக்கனால ஆறு. இந்த ஆறு வந்து பி போர்டு இல்லை சி போர்டுக்கு மாறலாம். சி போர்டு வந்து மூணு கூட ட்ரை பண்ணுங்க. ஏன்னா பி போர்டு நாலு தூக்கி சி போர்டுக்கு மூணாக மாற்றலாம் நண்பா. அதனால் சி போர்டுக்கு மூணு எடுத்திருக்கேன். அஞ்சு வந்தோம்னா சி போர்டு நாலு, பி போர்டுக்கு சி போர்டுக்கு அஞ்சு தூக்கி பி போர்டில் மாற்றலாம், இல்லை ஏ போர்டுக்கு மாறலாம், வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கெஸ்ஸிங் என்ன வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.